தமிழ் தாயின் மூத்த மகன், தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 57வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு மகாராஷ்டிரா மாநில அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. தாராவி 90 அடி சாலை, சோனாப்பூர் லேன் பகுதியில் உள்ள தலைமை கழக பணிமனையில் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11:30 மணிக்கு அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில கழக அவைத்தலைவர் வி. சந்திரசேகர் தலைமை வகித்து தொடக்க உரை ஆற்றினார். மாநில கழக செயலாளர் லாலாவாடி ஆர். கணேஷ் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உரையாற்றினார். உரையில் அண்ணாவின் கொள்கைகளை நினைவு கூர்ந்தார். மேலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழியை பின்பற்றி கழக பணியை ஆற்றி வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில கழக பொருளாளர் என். எட்வர்ட், துணை செயலாளர் கே. வி. பழனிவேல், மகளிரணி சந்திரா, மாநில அண்ணா தொழிற்சங்க தலைவர் ராமையா பாண்டியன், மும்பை மாவட்ட கழக தலைவர் எம். சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கே. எஸ். மணி, ராணி, மாநில கழக இளைஞரணி துணை செயலாளர் வி. சத்யா, தாராவி தொகுதி தலைவர் டி. முருகேசன், செயலாளர் கே. தங்கபாண்டி, கோலிவாடா தொகுதி செயலாளர் காவேரி, அணுசக்தி நகர் தொகுதி முருகன், தாராவி தொகுதி லட்சுமண பெருமாள், சுவாமி டெய்லர், தாராவி மகளிரணி ஜோதி ராஜி மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவிற்கு அஞ்சலி செலுத்தினர்.